Bhakthi Ulagam அன்பர்களுக்கு ஈஸ்வரின் அன்பான வணக்கங்கள். பக்தி உலகத்தில் இன்றைய சிறப்பு விருந்தினர் மீண்டும் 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 திரு முருகப்பெருமாள். வணக்கம்.
வணக்கம்.
ஒரு 2-3 வீடியோ போடாம விட்டுட்டேன். மக்கள் தேடு தேடு தேடுறாங்க உங்களை.
ஊருக்கு போயிருந்தேங்க, கோயில் திருவிழா, ஊருக்கு போயிட்டேன்.
ஓகே.
ஊருக்கு போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்துட்டு கொஞ்சம் டைம் கிடைக்கல, இன்னும் தூக்கமே இல்லை.
சரி.
சரி, நீங்கள் உடனே கேட்டீங்க, உடனே கொடுத்துடலாம்.
நீங்க அடிக்கடி சொல்றது வந்துட்டு தெய்வங்களை விட நம்ம முன்னோர்கள் அவங்க தான் குலதெய்வம் அப்படின்னு சொல்றீங்க. அந்த முன்னோர்கள் அப்படின்றது நீங்க யாரை கரெக்டா வந்து குறிப்பிடுறீங்க?
நம்ம முன்னோர்கள் அப்படின்னு சொன்னா, நான் கூட இப்போ கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்னு சொல்கிறேன். நம்ம குலசாமி கோயிலுக்கு போகிறேன், எங்கள் ஊரில் குலசாமி கோயிலுக்கு போங்க. எல்லாருக்குமே குலசாமி அப்படின்னு சொன்னால் இங்கே எல்லாருக்குமே குலசாமி காப்பாற்றும் அப்படின்னு சொன்னால், ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா புருஷன் வழியில் உள்ள குலசாமி தான் கும்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு ஆணுக்கு தன் தந்தை வழியில் உள்ளது தான் குலதெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த உயிர் அணுக்கள் அப்படின்னா உயிர் கொடுப்பவன் தந்தை. இந்த உலகத்துக்கு ஜாதகத்துக்கு எப்படி சூரியன் உங்களுக்கு சூரியன் தான் ராஜாவோ, அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு ராஜா அப்படின்னா அப்பா. அதனாலதான் அந்த வழி தெய்வத்தை உயிர் நாடியா கணக்கு பண்ணுவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா வெறும் சூரியன் மட்டும் ஆட்சியா இருந்த ஜாதகத்துல மீதி எல்லா கிரகமும் கெட்டு போயிடுச்சு அப்படின்னா அந்த சாமி என்ன பண்ணும்? அது மாதிரி தான் உங்களுக்கு குலம் அப்படிங்கிறது தந்தைங்கிறது ஆதாயம். இப்ப நம்ம அப்பா ஒரு ஃபங்க்ஷன் பண்ணாருன்னா சொந்த பந்தம் நம்ம அப்பா வச்சுதான் வரும். இந்த மாதிரி நமக்கு நல்லது கெட்டதுங்கிறது உயிரணுக்களை யார் கொடுக்குறான்னா அப்பா. அதுக்கு முழு உருவம் கொடுக்கறது அம்மா. இப்போ உங்களுக்கு தாய் வழி தகப்பன் வழி தெய்வத்தை எல்லாமே சீர்வழி தெய்வம். அதாவது தென் மாவட்டங்களில் சீர்வழியும், சில தெய்வங்களை நான் கிளை தெய்வம்னு சொல்லியிருப்பேன். எதுக்காக அப்படின்னா முன்னோர்கள் அப்படின்னு சொன்னா, இப்ப எனக்கு முன்னோர் எங்க அப்பா, அவருக்கு முன்னோர் எங்க தாத்தா, அதுக்கு முன்னாடி அவருங்க தாத்தா, இந்த மாதிரி வரும்போது இதையும் முன்னோர்னு தான் சொல்லுவேன். ஏன்னா முன்னோர்களை வந்து அவங்க அணுக்கள் என் உடம்புல உயிரோட இருக்கு. இப்போ வந்து எல்லாருமே சொல்லுவாங்க, ஏன்னா செத்தவனை கொண்டு வந்து சாமி போட்டோவுக்கு நடுவில் வைக்கலாமா? சாமிங்கிறதே இன்னைக்கு போட்டோ எக்யூப்மெண்ட்ஸ் நாகரீகம் வளர்ந்ததுனால நீங்க வச்சிருக்கீங்க. அந்த காலத்துல ஒரு கல்லை நட்டு வச்சோ இல்லை ஒரு மண்ணை வச்சோ மண்ணு கரைஞ்சிருச்சுன்னா அடுத்த வருஷம் மண்ணை கூட்டி சுண்ணாம்பு அடிச்சு இந்த மாதிரிலாம் நிறைய கோயில்கள் இருக்கு. அந்த காலத்துல தெய்வம் நின்று பேசுனதா வரலாறுலாம் இருக்கு. ஆகாயத்துல சோத்தை விட்டா காணாம போயிடும், முட்டையை விட்டா காணாம போயிடும். நிறைய ஒரு மிகப்பெரிய விஷயம்லாம் அந்த காலத்துலதான் நடந்திருக்கு. அப்போ அவங்களுடைய எண்ணம் அவ்வளவு திண்ணமா இருந்திருக்கு. இப்ப இன்னைக்கு வந்து செத்து போயிட்டான் அப்படின்னா ஒரு மனுஷன் சாவ மாட்டான், சத்து போயிடும். உங்க உடம்புல அணுக்கள் பிறந்த உடனே அது வளரும். எப்படி நம்ம உடம்புல 48 நாள் நம்மளுடைய டிஎன்ஏ வளர்ந்து உடஞ்சு மறுபடியும் உற்பத்தி ஆகும் நம்ம உடம்புல. அது மாதிரி நம்மளுடைய உடல் அணுக்கள் வந்து வளரும். அதனுடைய சத்து குறையும் போது வளர்ச்சி இருக்காது.
ஓ.
சத்து போச்சுன்னா ஜீவன் இருக்காது. ஜீவனை தான் ஜீவனம் அப்படின்னா உணவு. இந்த ஜீவனை அந்த ஜீவனம் காப்பாத்தும். அதனாலதான் 10ஆம் இடம் கர்மா.
வயிறை காப்பாத்திட்டீங்கன்னா இந்த உலகத்துல உங்களுக்கு வந்து எதுல நெகட்டிவ் இல்லை. இப்போ வந்து பாம்பு கடிச்சிரும். இப்போ உங்களுக்கு ஜாதகத்துல விதிச்சதை மாற்ற முடியாது. சரி, பாம்பு கடிச்சிருச்சு, விஷம் பாம்பு கடிச்சிருச்சு, அவன் செத்துருவான்னு விட வேண்டியது நான் ஏன் மருந்து கண்டுபிடிச்சிங்க? கொரோனாவுக்கு மருந்து. இங்க எல்லாத்துக்குமே ரெமெடி கண்டுபிடிக்கிறதுக்கு அறிவு இருக்கு. அப்ப ரெமெடி இருக்கு, நீ தேடல், அவ்வளவுதான். இந்த உலகத்துல எல்லாத்தையும் மாத்தலாம். ஆனா அதுக்குண்டான பொறுமையும் தன்மையும் நம்ம கிட்ட இல்லை. ஏன்னா ஒரு கிரகத்தினுடைய கதிர்வீச்சுல இப்ப சூரியன் உச்சம்னா சூரியனுக்கு உண்டான ஆளுமை தன்மையும் இருக்கும், பாடியில ஹீட்டும் இருக்கும். சூரியன் உச்சமானவனுக்கு குழந்தை இருக்காது. அப்போ அவனுக்கு அந்த உயிரணுக்கள் கம்மி. இப்ப நல்லா பாத்துங்க, முருகர் கையில எதுக்கு வேலை கொடுத்துருக்காங்க? நல்லா பாத்துங்க, ஆண் விந்து அணு வந்து வேல் வடிவில் இருக்கும். அதனாலதான் வேல் உண்டு வினை இல்லை. உங்களுக்கு அந்த ஒரு சஷ்டியில விரதம் இருந்தா அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் வந்து கடல் வந்து உங்களுக்கு என்ன தூய்மையான காத்து, சும்மா கிடையாது. அப்போ உங்களுக்கு அந்த உயிர் அணுக்களின் வடிவம் தான் கையில இருக்கிற வேலு, சக்தி வேலு. அதைத்தான் நான் சொல்றேன், சத்து சத்து தான் உங்களுடைய உயிர் அணு, அந்த அணுக்கள். அதனாலதான் முருகன் கையில வேலு. அதாவது இயற்கையை இறைவனா கொடுத்தவன் நம்ம முன்னோர். இவன் உருவத்தை நம்புறான், அதான் பிரச்சனை. இப்ப என் முன்னோர்களினுடைய உயிரணுக்கள் எனக்கு, என் தாத்தா பாட்டி, என் முன்னோர்கள், இதெல்லாம் என் முன்னோர். அதுக்கு முன்னாடி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மன்னர் பரம்பரை, சித்தர் பரம்பரை, அதுக்கு முன்னாடி மனுஷனா பிறந்தது முருகன், சிவன், இதெல்லாம் வரலாறு. அப்போ அதுவும் என் முன்னோர். அதுக்கு முன்னோர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்தறிவு ஜீவராசி, எது? கால்நடைகள். அதுக்கு முன்னாடி உள்ள முன்னோர் யாருன்னா நான்கறிவு ஜீவராசி, பறவைகள். அதுக்கு முன்னோர் மூன்றறிவு ஜீவராசி, அதுக்கு முன்னோர் ரெண்டறிவு ஜீவராசி, அதுக்கு முன்னோர் ஓரறிவு ஜீவராசி, அதுக்கு முன்னோர் ஒரு செல் உயிரினம், அதுக்கு முன்னோர் பஞ்சபூதம், நெருப்பு, நிலம், அதுக்கும் முன்னோர் கிரகங்கள். இந்த மொத்த படைப்பையும் தான் இயற்கை, இயற்கையில் கலந்தார். இந்த இயற்கையின் திருவிழா தான் தமிழர் திருநாள், தமிழர் திருநாள், தை திருநாள், பொங்கல். அப்ப இயற்கையை வணங்குபவன் இந்து, அவன் தான் இந்து மதம். அப்ப இயற்கை தான் கடவுள். அப்போ நம் முன்னோர்கள்ங்கிறது யாருன்னா கிரகங்கள் வந்தாச்சு, பஞ்சபூதம் வந்தாச்சு. நான் உங்களுக்கு நம்மளுடைய முன்னாடி இருக்கக்கூடிய அத்தனை பறவைகள், விலங்குகள், தாவரங்கள், ஒவ்வொரு நுண்ணறிவும் நமக்கு முன்னோர்கள். இதன் மூலமா உனக்கு என்ன நன்மை தீமை, அவ்வளவுதான். இந்த முன்னோர்கள்ல வந்து உனக்கு எல்லா இடத்துலயும் நல்லது இருக்குமானா, எல்லா ஒரு குழந்தை ஒரே பிரசவத்துல ஒரு 4 குழந்தை எடுத்துக்க. இந்த ஒரே பிரசவமா இருந்தாலும் ஒரு குடும்பத்துல ஒரு 5 குழந்தை 8 குழந்தை முதல்ல இருக்கும். அந்த காலத்துல எல்லாம் இந்த 8 குழந்தையும் ஒரே மாதிரி குணாதிசயம் இருக்குமா? இருக்காது. அப்போ இந்த 8 பேத்தினுடைய பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன, இவன் பிறந்த நேரத்துக்கு இவனுக்கு என்னென்ன கதிர்வீச்சு அதிகமாயிருக்கு, இவன் எந்த மாவட்டத்துல பிறந்திருக்கான், எதை தின்னா இவன் பித்தன் தீரும், இவ்வளவுதான். அதாவது அவன் என்ன சொல்லியிருக்கான்னா, இந்த உருவத்தை பாதுகாக்க 40,000 வருஷம் வாழ்ந்திருக்கான். இன்னைக்கு 40 வருஷம் தானே. அந்த 40 வருஷத்துலயே அவன் தேடுறது உடல் இல்லை, உடலுக்கு தேவையான பணம். இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, பணம் இல்லைன்னா வாழ முடியாது.
இன்னைக்கு வந்து எத்தனையோ பேருக்கு அன்னைக்கு சாப்பாடு பற்றாக்குறை, இன்னைக்கு பற்றாக்குறை இல்லைன்னா அன்னைக்கு ஒரு ரெண்டா சோற 10 பேர் தின்றுவான்.
ம்.
எங்க அப்பாவே 1 கிலோ அரிசியை ஒரு நேரம் சாப்பிடுவாரு. இப்போ எங்க தாத்தா அப்ப எப்படி சாப்பிட்டுருப்பாரு?
ம்.
இவ்வளவு பெரிய கும்பா வச்சிருப்பாருங்க. நான் சின்ன வயசுல சாப்பிடும்போது இவ்வளவு பெருசு இருக்கும். அள்ளி போட்டு கஞ்சி குடிச்சாருன்னா அது பாட்டு உட்கார்ந்து குடிப்பாரு. அவர் ஒர்க்குக்கு படிக்கட்டு மாதிரி இருக்கும் உடம்புல. அவர் வேலை செஞ்சு வந்தது. அவரு மலை மேல இருக்கிற கல்லை, இப்ப அந்த காலத்துல மன்னர்கள் காலத்துல கல்லை அவர் உயரத்துக்கு தூக்கிட்டு போனான்னா அவன் தின்ன உணவு பத்தாக்குறைனா அவன் ஒரு மூட்டை நெல்லை ஒரு வாரத்துல காலி பண்ணுவான்.
ம்.
நீ ஒரு மூட்டை நெல்லை ஒரு மாசம் ஆகும், அதுவும் 10 பேர் சாப்பிடணும். அப்படி கிடையாது இல்ல. அப்ப அன்னைக்கு தின்ன உணவும் அப்படி, உழைப்பும் அப்படி.
ம்.
இப்போ அவன் அந்த அளவுக்கு வலிமையா இருந்ததுனாலதான் கல்லெல்லாம் தூக்கிட்டு போனான்.
ம்.
இன்னைக்கு நல்லா ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்க மூச்சடைச்சு செத்துடுறான்.
ம்.
கேட்டா புரோட்டீன் எடுத்துக்கிறேங்கிற, உன் உடம்புல வலுவில்லையே. நான் என்ன சொல்றேன், இயற்கை வேறு செயற்கை வேறு. நீ என்னதான் இயற்கையில வளர்ந்தாலும் இயற்கையோடு கலக்கல அப்படின்னா இயற்கையில கலந்துருவ. வித்தியாசம். இயற்கையின் நன்மை தீமைங்க. இன்னைக்கு வந்து அரிசி ஒரு கிலோ 20 ரூபாய்க்கு இருந்தது, இன்னைக்கு ஒரு 70 ரூபாய் 80 ரூபா வந்துச்சு.
வந்துருச்சு.
இன்னும் ஒரு 2 வருஷம் போச்சுன்னா 500 ரூபா வரும். இப்பவும் என்ன செய்வான்னா, இந்த 500 ரூபாய்க்கு அரிசி வாங்கணும், அதுக்கு தகுந்த எனக்கு சம்பளம் வேணும், அப்ப நீ படிச்சா வேலை கிடைக்கும்.
ம்.
உற்பத்தி பண்ண குறைஞ்சிரும். இங்க யாரும் உற்பத்தி பண்ண தயாரா இல்லை, உற்பத்தி பண்ண போக விரும்பவும் இல்லை. அப்ப இன்னொருத்தன் வெளியில இருந்து இங்க வேலைக்கு வடநாட்டுக்காரன் இன்னைக்கு உள்ள வந்து வேலைக்கு வரான். நாளைக்கு உற்பத்தி பண்றது அவனா இருந்தா அவன் தான் முதலாளி.
ம்.
நீ படிச்சவன் போறான், அடுத்தவன் தான் வேலைக்கு போற. அப்ப நீ தொழில.
இன்னைக்கு நாத்து நடுவாங்க பாத்தீங்களா? ஹிந்தி பாட்டை பாடிட்டு வட மாநில இளைஞர்கள் நாத்து நடுறாங்க.
பொதுவாவே வீட்டுக்குள்ள வேலைக்காரனை வேலைக்கு ஆட்களை வச்சா வீடு சுத்தமாகும்னு சொல்லுவாங்க. நீ வீட்டையே கொடுத்துட்டு போனா அந்த வீடு அவனுக்கு சொந்தமாகும், நாளைக்கு நாடு சொந்தமாகும். அப்புறம் நீ நாடு அவனை மாதிரி பரதேசி மாதிரி நீ இன்னைக்கு வெளிநாடு வெளியூர் தானே ஓடிக்கிட்டு இருக்க. உன்னுடைய பூர்வீகம் அறியலைங்க. நிறைய பேத்துக்கு கல்யாணம், தொழில், நோய் நொடி அளவுக்கு அதிகமா பெருகிட்டே இருக்கே தவிர இயற்கையினுடைய விஷயங்கள் குறைஞ்சிருக்கு. 100 நாள் வேலை திட்டம் கொடுக்குறாங்கங்க.
ம்.
100 நாள் வேலையில உங்களுக்கு சுத்தி மரக்கண்ணை நட சொல்லலாமே.
ம்.
குளத்தை தூர் வாடுறீங்க, வாரல, அது வேற பிரச்சனை. மரத்தை நட சொல்லலாமே, அதுக்கு தண்ணி ஊற்ற சொல்லலாம். தண்ணி இல்லை அப்படின்னா அளவுக்கு அதிகமா மழை பெஞ்சதை. இப்போ நம்ம நெல்லை மாவட்டம்லாம் நிறைய வறண்ட பூமி, ஆனா குளங்கள் அதிகம், ஏரிகள் அதிகம்.
ம். ம்.
நிறைய குளுமையான பகுதிகளில் குளம் குட்டை இருக்காது. காரணம், வறண்ட பகுதியில எது தேவையோ அதை தேக்கணும்.
ம்.
நீ உனக்கு இன்னைக்கு எது தேவையில்லையோ அதை தேக்குற, அதை தேடுற, அதான் பிரச்சனை.
உங்களுக்கு நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம்னா இன்னைக்கு வந்து யாரும் அதுக்கு தகுந்த மாதிரிலாம் வாழலைங்க. ஜோதிடத்துல உனக்கு இந்த ராசி இந்த நட்சத்திரத்துல நீ பிறந்திருக்க அப்படின்னா அதுல பல லட்சம் பேர் பிறந்திருப்பான். இப்ப எனக்கு ரத்தம் கம்மி, செவ்வாய் கர்மா இருக்குன்னு வச்சுங்க, எனக்கு ரத்தத்தால பிரச்சனை. ஒண்ணு ரத்த உறவுகளுக்கு வரணும், இல்ல அந்த செவ்வாய் காரகத்துவமான அசையும் சொத்து அசையாத சொத்து பிரச்சனை வரணும், இல்ல ரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எனக்கு எந்த இடத்துல ரத்த ஓட்டம் கம்மியா இருக்கோ எனக்கு அது சம்பந்தப்பட்ட நோய் தான் வரும். எல்லாருக்கும் செவ்வாயினுடைய பாதிப்பு ஒரே மாதிரி இருக்காது. அப்போ அதுக்கு தகுந்த நீ உணவை எடுக்கணும் அப்படின்னா தான் நான் பூர்வீகம் போக சொல்றேன். இப்போ என் முன்னோர்கள் அப்படின்னா அவங்க பிறந்த ஊரை நாங்க என்ன பண்றேன் அப்படின்னா, என் உடம்புல அந்த அணுக்கள் இருக்கிறதுனால நான் பிறந்த ஊர்ல, இப்ப நான் வெளிநாட்டுல இருந்து ஒரு நாய்க்குட்டி வாங்கிட்டு வர்றேன், அது இங்க பிறந்ததுன்னா அதனுடைய அணுக்கள் வீரியம் குறையும். 10 குட்டி இங்க போட்டாலும் அது ஜெர்மன் ஷிஃப்ட் நாய் தான். அது மாதிரி அதை அந்த நாட்டுக்கு கொண்டு போகும்போது அது அணுக்கள் ஆக்டிவேட் ஆகிற மாதிரி நான் என் பூர்வீகத்துக்கு போகும்போது என் அணுக்கள் ஆக்டிவேட் ஆகிடும். அதுக்கப்புறம் அந்த உணவையும் நான் மருந்தையும் எடுக்கும்போது எனக்கு வேலை செய்யும். இந்த மாதிரி தான் ஜோதிடமும் அப்படிதான். நீ இப்ப எந்த ஊர்ல பிறந்தன்னு முதல்ல கேட்போம், எந்த மாவட்டம், அதுக்கு தகுந்த மாதிரி தான். அப்ப நம்ம முன்னோர்கள் பிறந்த பூமியை தான் தந்தை என்பது குலம், உயிர். இந்த உயிர் உனக்கு தணிக்கணும்னா உடம்புல சத்து. அதனாலதான் சக்தி இல்லையே சிவன் இல்லையம்மா. இந்த சத்து இல்லைன்னா ஜீவன் இல்லை.
ஓ, இதைத்தான் இப்படி மாத்திட்டாங்களா?
நம்ம உடம்புல சத்து தான் மெயின். உங்களுக்கு ஊட்டச்சத்து எல்லாத்துலயுமே சத்துங்க. சத்து சத்து சத்துனா உனக்கு சத்து அப்படிங்கிறது இல்லைன்னா சக்தி இல்லையே. உங்க உடம்புல சத்தான உணவு எதுக்கு எடுத்துக்க சொல்றாங்க? சக்தி வேணும். அப்ப அந்த சத்தான உணவு எடுத்துக்கும் போது சக்தி இருந்தாதான் ஜீவன்கிற சிவன் வாழும். உன்னோட சிவமே அதுலதான். சிவம் இல்லைன்னா ஜீவன் இல்லை, ஜீவன் இல்லைன்னா சவம், அவ்வளவுதான் சிவம் என்பது. அதனாலதாங்க பிறக்கும் போதே பிரசவம், பிறப்பு என்றால் சவம் வச்சு, அதனாலதான் பிரசவம்னு வச்சுட்டாங்க. பிரசவம் அப்படின்னா உங்களுக்கு அதை பிரிச்சு எழுதி பாரு. இங்க பிரசவம் வேற, அந்த சவத்தை நான் சொல்லல. பிரசவம் அப்படின்னாலே பிறப்புன்னு ஒண்ணு, அது பிறப்பு பிளஸ் சவம் தான் சொல்லும். பிறப்புன்னு ஒண்ணு இருந்தா சவமாவது உறுதி. அது எல்லாமே எங்க கடல்ல கொண்டு போய் வைக்கிறான். அப்போ எல்லாத்துக்கும் ஒரு கணக்கு இருக்கும். இங்க எல்லாத்தையும் மாத்தலாங்க. ஆனா அதுக்குண்டான பொறுமையும் உனக்கு அந்த பாரம்பரியமும் நம் முன்னோர்கள் சும்மாலாம் ஒரு கோயிலையோ குளத்தையோ கட்ட மாட்டான். இப்போ ஒரு கோயில் கட்டுறாங்கன்னா அதுல வந்து எங்க ஊர்ல இப்ப எல்லா கிராமத்திலையும் வாழ்ற தெய்வத்துக்கு பேர் கிராம தேவதை. அந்த தேவதையை யாரு காவல் காப்பானா பூதகணங்கள். அந்த பஞ்சபூதம் வந்தாச்சு. அந்த இறைவனுக்கு என்னென்ன வாகனம் இருக்கும் பாருங்க. பாம்பு இருக்கும், பறவை இருக்கும், புலி இருக்கும், மரம் இருக்கும். உங்களுக்கு இயற்கையில் இருக்கக்கூடிய அத்தனையும் அந்த கோயில்ல வாகனமாகவும் உருவமாகவும் உனக்கு அந்த கோயில்ல எல்லாத்தையும் வச்சிடறான். அப்ப எல்லாம் கலந்தது தானே இறைவன் ஆலயம். நீ தனியா பார்க்காத.
தனியா பாக்குறதுலயே அதுலயே நீ அங்க தோத்துருவ.
ம்.
இதுல பரிகாரம்ங்கிறது அது ஒரு ஏமாற்றுற வேலை. நீ ஏமாறுற வரைக்கும் ஏமாறுவான். உண்மையை ஆழமா எந்த அளவுக்கு ஆழ தோன்றமோ, தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு, எந்த அளவுக்கு தோன்றியோ அந்த அளவுக்கு அந்த நீரின் சுவையும் தன்மையும் நல்லா இருக்கிற மாதிரி ஒவ்வொரு கருத்தையும் ஆழமா தோண்டு. அப்பதான் நல்லா உனக்கு நிறைய கருத்துக்கள் தெரியும். நான் புத்திசாலிங்கிறத விட என்னை விட பயங்கரமான புத்திசாலிகளுடைய அணுக்கள் என் உடம்புல இருந்திருக்கலாம். என்னை விட இன்னும் அதி புத்திசாலித்தனமான அணுக்கள் இன்னும் பிறரிடமும் இருக்கலாம்.
ம்.
மனிதன் என்பது அரிது அரிது மானிடராய் பிறத்தல். மனுஷன் அவ்வளவு அரிதான். இந்த உடல்ல உள்ள சத்து போய் அவன் மறுபடியும் அந்த இயற்கையில கலக்கிறான். யாரு? படைச்சவங்களோட. அதுக்கு ஒரு உருவத்தை கொடுக்குறான் அவன் அவன் பிறந்த இடத்துல. இது கிராம தேவதைகள்.
ம்.
பஞ்சபூதங்கள்ங்கிறது பூத கணங்கள். அதுக்கு மேல கிரகங்களின் கதிர்வீச்சை வச்சு சூரியன் கதிர்வீச்சு விழுகிற இடத்துல கும்பகோணத்துல நிறைய சிவன் ஆலயங்கள், பெருமாள் ஆலயம், அந்தந்த கதிர்வீச்சுக்கு தகுந்த மாதிரி கோயிலை கட்டுறான்.
ம்.
அப்போ சிவன் ஆலயம், முருகன் ஆலயம், பெருமாள் ஆலயம், சுக்கிரன் சம்பந்தப்பட்ட 51 சக்தி பீடத்தின் ஆலயங்கள். இந்த பொதுவான தெய்வங்கள் குலத்தின் தெய்வமா வரவே வராது. உன் குலம்தான் தெய்வம்.
ம்.
உன் முன்னோர்களுக்கு கொடுத்த கிராம தேவதைகள் தான் உன் குலதெய்வம். அப்போ அதுல அப்ப 8 அடி, புள்ள 16 அடி இருக்கு.
ம்.
அப்ப இந்த 16 வகையான குடும்பம் ஒண்ணு சேர்ற நம் குலம் தெய்வம். அதனுடைய அணுக்கள் நம்ம கிட்ட இருக்கு.
ம். ம்.
இந்த இயற்கையின் படைப்புங்க மொத்தமா. இப்போ ஒரு களிமண்ணை பிசைறீங்க, பிசைஞ்சு அதை ஒரு உருவம் பண்ணணும்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்க.
ம்.
இப்போ அதை பிசைஞ்சு உருவம் பண்ணிக்கிட்டே போய் முழுமை பெற்றாச்சு. அதே மாதிரி இயற்கையினுடைய படைப்புல உங்களுக்கு இயற்கை வந்து கோள்கள் உருவாச்சு. கோள்கள் உருவானதுக்கு அப்புறம் பிரபஞ்ச பஞ்சபூதங்கள், அதுக்கப்புறம் ஒரு செல் உயிரினம், அதுல இருந்து கடைசி மனுஷன் முழுமை முடிஞ்சது, ஒரு படைப்பு முடிஞ்சது. இப்ப இந்த மனுஷனால காக்க முடியும், அழிக்க முடியும். எப்படி? படைத்தல், காத்தல், அழித்தல் மூணுமே முடியும். இன்னைக்கு நாளைக்கே நினைச்சா சேட்டலைட் விட்டு சந்திரன் இல்லை, இருக்கிற மொத்த பிரபஞ்சத்தை அழிக்க முடியும்.
ம். ம்.
நாளைக்கே நினைச்சானா திருப்பி பூர்வீகத்தை காக்க முடியும்.
ம்.
நாளைக்கே புதுசா ஒன்ன படைக்க முடியும். அதனால மனிதன் கிட்ட இயற்கை முழு பொறுப்பையும் கொடுத்தா இவன் அடுத்தவங்க கிட்ட கேட்கறான், ஐயா எனக்கு என்ன வழி? தன்னை உணருன்னு சொன்னது காரணம் அறிவு. அதாவது அறிவுங்கிற ஒரு இதுக்கு மட்டும்தான் கடல்னு வச்சிருக்கான். அறிவு கடல், பெருங்கடல்.
ம்.
இந்த சொல்வாங்கல்ல, கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு. சான்றோருக்கு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கற்றவன் எங்க போனாலும் ஜெயிப்பான் அப்படின்னா, இன்னைக்கு கற்றவன் படிப்புக்கு உண்டான வேலையை கேட்டா ஐயா எனக்கு ஒரு வேலை கொடுங்க அப்படி கேட்கிறான். படித்தவன் தன்னை உணரலை. பகுத்தறிவான பழக்க வழக்கம். இன்னைக்கு என்ன சொல்லி கொடுக்குறாங்க குழந்தைங்களுக்கு?
ம்.
ஒரு பிள்ளை பிறந்த உடனே ஒரு குழந்தை பிறந்த உடனே சொல்றாங்க, தாயை போல புள்ள நூலை போல சேலை. ஒரு குழந்தை மண்ணில் பிறக்கையிலே நல்ல குழந்தை தான். அவை நல்லவனாவதும் கெட்டவனாவதும் அன்னை வளர்ப்பினிலே. நீ என்ன சொல்லி கொடுக்கல? உன் குடும்பம்னா என்ன, பாரம்பரியம்னா என்ன, நம்மளுடைய பண்பாடு என்ன, நம்ம பழக்க வழக்கம் என்ன, நம்மளுடைய உடம்பு நம்மளுடைய எந்தெந்த விஷயத்தை பாதுகாத்தா நம்ம எல்லாம் எந்த உறவுகளோட சேர்ந்து இப்படி இருக்கணும், இப்படி நன்னடத்தைகளுக்கு பதிலாக கல்வியை கொடுத்தாங்க. அதான் அந்த காலத்துல அருள் இல்லா இருக்கா உலக இல்லை அப்படின்னா, அந்த காலத்துல சாமின்னு சொன்னா பயப்படுவான். ஏன்னா எல்லாரும் பலசாலி, நல்லா உழைக்க தெரிஞ்சவங்க, கல்வி இந்த ரேடார் கதிர்வீச்சு இங்க விழுகுன்னு சொன்னா அவங்களுக்கு புரியாது. அப்போ இன்னைக்கு படிச்சவங்க அத்தனை பேரும். அப்போ பொருள் அறிந்து விளக்கம் கொடுங்க. அப்போ பொருள், அது பொருள் இல்லா இருக்கு உலகு இல்லை அப்படின்னா பொருள்னா உண்மை. அப்போ உனக்கு உண்மையை சொல்லு. டேய், நீ இந்த இடத்துக்கு போனா இது இது விஷயம் நடக்கும், நீ இதெல்லாம் ஃபாலோ பண்ணு அப்படின்னு நம்ம பாரம்பரியத்தை விட்டுட்டு படிச்சா வேலை கிடைக்கும். நீ படிச்சாதான் வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியும், நாலு காசு சம்பாதிக்க முடியும். காசு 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 காசு, பணம் பண மேடையை அமைச்சுக்கிட்டே இருக்கு. அப்போ இன்னைக்கு வந்து யார் செத்தாலுங்கிறத விட கூட பிறந்த சகோதரன் சகோதரி, நம் தன் குடும்பம், சொந்த பந்தம், உற்றார் உறவினர், இப்படி எதுவுமே வேண்டாம், பணம் தான் வேணுங்கிற மைண்ட் செட்டுக்கு தள்ளப்பட்டுட்டு திருப்பி நம்மை உணர்ந்து கொஞ்சம் கொஞ்சமா திரும்பி போனாதான் நாளைக்கு நம்மளுடைய மனித இனம் இருக்கு. இந்த மனித இனம் அழிஞ்சிருச்சுன்னா மொத்தமே அழிஞ்சிரும். ஏன்னா மனிதனாலதான் இது எல்லாத்தையும் பாதுகாக்க முடியும். ஒரு தேன் கூடுங்க அன்னைக்கு மலையில விட்டுட்டு அவ்வளவு தேனையும் தள்ளிட்டு அவ்வளோத்தையும் எடுக்கிறான். அந்த நேச்சுரல் தேன் இன்னைக்கு எங்கேயாவது பார்க்க முடியுதா பாருங்க. வண்ணத்து பூச்சி அவ்வளவு பார்க்கலாம், இன்னைக்கு பார்க்க முடியுதா பாருங்க. நிறைய அழிஞ்சுக்கிட்டே இருக்குங்கிறத விட நம்ம அழிவை பார்க்கல. இப்பவும் எனக்கு என்ன தேவை அதான். அப்போ உன்னுடைய தேவைகள்ங்கிறது அழிஞ்சிட்டு வர்றதுலதான் இருக்குங்கிறத மறந்துட்டோம். என்னைக்குமே சொல்லுவாங்க, வந்த பாதையை மறந்துடாத அப்படின்னு. ஒரு காட்டுக்குள்ள போறோம், திசையே தெரியல, ஒரு மரத்தை வெட்டி விட்டு வெட்டி விட்டு அடையாளம் வச்சுட்டு போவோம், ஏன்னா திருப்பி வரணுங்கிறக்க. இந்த ஒரு மகாபாரதத்துல வந்து அபிமன்யு வந்து அந்த சக்கர வியூகத்தை உடைச்சிட்டு உள்ள போக தெரியும், வெளியே வர தெரியும். அந்த மாதிரி நம்ம நாகரிகங்கிறதுக்குள்ள உள்ள போயிட்டோம், வெளியே வர தெரியல. அதான் பிரச்சனை. வெளியில வர தெரிஞ்சா வாழ்க்கையில ஜெயிச்சு.
மனித குலம்
அப்போ நம் முன்னோர்கள் அப்படின்னா கிரகங்கள், அதுக்கப்புறம் பஞ்சபூதம், இயற்கை, இயற்கைக்கு அப்புறம் பல சித்தர்கள், ஞானிகள், அதுக்கப்புறம் அதுல இறைவன் எல்லாமே இருக்கு, அதுக்கப்புறம் நம்ம பெரியோர், அதுக்கப்புறம் நம்ம. அப்போ முன்னோர்கள் என்பது கிரகங்கள்ல இருந்து. அதனாலதான் திதி தர்ப்பணம் கொடுக்க கூடாதுன்னு சொல்லுவேன். ராஜராஜ சோழன் நினைவிடத்துல இன்னைக்கு வச்சிருக்கிறது சிவலிங்கம். அப்ப சிவலிங்கத்துக்கு திதி தர்ப்பணம் கொடுப்பியா? நவ கிரகத்துக்கு திதி தர்ப்பணம் கொடுப்பியா? எந்த ராகு கேதுக்காவது நீ திதி தர்ப்பணம் கொடுத்துருக்கியா? அது நிழல் கிரகம் தானே. உனக்கு அதுவே தசா நடத்துது. எது? நிழல் கிரகம் தசா நடத்தும்.
நிஜ கிரகம் நடத்துறது வேறங்க, அந்த நிழல் கிரகம் என்னன்னு சொல்ல சொல்லுங்க பாப்போம். அந்த நிழல் கிரகம் தசை நடத்துங்க, 18 வருஷம் நடத்தும், ஒன்னு 7 வருஷம் நடத்தும் கேது. இப்ப இதெல்லாம் இருக்குல்ல. அப்ப நிழல் என்ன, நிஜம்னா என்ன? அப்ப இந்த நிஜத்தினுடைய மறைவு தானே நிழல். இப்போ ஒரு வீடு இருக்கு, வீட்டினுடைய ஒளி மேல படும்போது அதனுடைய நிழல்ங்கிறது இதனுடைய பிம்பம். அப்ப நிழல் யாரு? நம்மளுடைய பிம்பம், நம் முன்னோர்களினுடைய நிழல், அவ்வளவுதான். அப்ப முன்னோர்கள் அப்படி அந்த நிழலுக்கு கொடுத்த உருவம் தான் தெய்வம். அப்போ இங்க திதி தர்ப்பணம்ங்கிறதே ஏமாற்று வேலை. இயற்கை என்பது இறைவன். இதுல இருந்து எல்லாமே நம்ம முன்னோர்கள் தான். இதுல எதுக்கு கொண்டு போய் திதி தர்ப்பணம்? 51 சக்தி பீடம் செத்ததுக்கு அப்புறம் சாமி, கருமாரி கழுத்தை வெட்டினதுக்கு அப்புறம், கர்த்தர் செத்ததுக்கு அப்புறம், கல்லால் அடிச்சு கொன்னதுக்கு அப்புறம் சாமி. எல்லாருமே ஒரு கருத்தை சொன்னாங்க, மனிதன் ஒளி வடிவில் வாழ்வான். உனக்கு ஒவ்வொரு அணுவும் அந்த பாருங்களேன், ஒளிங்கிறது இறைவன், 7 சக்கரங்கிறது 7 தலைமுறை, எல்லாத்துக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு. அப்ப நம்ம முன்னோர்கள் அப்படின்னா இயற்கை. அந்த இயற்கையின் திருநாள் தமிழர் திருநாள், தை திருநாள். நாம் இந்து மதம் என்பதை விட தமிழ் மதம் என்பது சால சிறந்தது. தமிழனின் மதம் தமிழ் மதம், அதுவே இன்று தமிழ் மாதம். அது ஒவ்வொரு மாதத்துக்கும் நிலை மாறுபடும் போது அதுக்கு தகுந்த உணவையும் உறவையும் அதுக்கு தகுந்த விஷயங்களையும் பாதுகாத்தா நல்லா இருக்கும்.
மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கேவி ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.